அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். கரூர் வரும் ராகுல் காந்தியை சந்திக்கும் விஜய், விஜயை காத்திருக்கும்படி கூறிய ராகுல் காந்தி. தமிழக வெற்றிக் கழகம் மிகப்பெரிய கூட்டணியை உருவாக்க திட்டமிட்டு வருகிறது. கரூர் பெருந்துயர சம்பவத்தை அடிப்படையாக வைத்து அதிமுக, பாஜக போன்ற கட்சிகள் விஜயை தங்களது கூட்டணிக்கு கொண்டு வந்துவிட தொடர்ந்து முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறார்கள். ஆனால் விஜய் இதுவரையிலும் இரு கட்சிகளுக்கும் கூட்டணி தொடர்பான எந்தவிதமான சமிக்கையையும் அறிவிக்கவில்லை. மேலும் அவர் அமைதியாகத்தான் இருந்து வருகிறார். இந்த சம்பவத்தை வைத்து நமது கட்சியை காவு கொடுக்க அவர்கள் நினைக்கின்றார்கள் என்பதில் அவர் உறுதியாக இருந்து வருவதாக கூறப்படுகிறது. மேலும் எடப்பாடி பழனிசாமி, அவரது மகன் மிதுன் என அனைவருமே விஜயோடு பேச்சுவார்த்தையை நடத்திவிட்டார்கள். ஆனால் எதற்குமே விஜய் அவர்கள் பிடிகொடுத்து பேசவில்லை. அவரது தலைமையில்தான் கூட்டணி, முதலமைச்சர் வேட்பாளர் விஜய் என்பதில் தமிழக வெற்றிக் கழகம் உறுதியாக இருந்து வருவதாக கூறப்படுகிறது. கரூர் பெருந்துயர சம்பவத்தை வைத்து அரசியல் செய்ய பாஜக, அதிமுக முனைப்பாக செயல்பட்டாலும் கூட விஜய் அவர்களுக்கு மக்கள் செல்வாக்கு இன்றளவும் குறையவில்லை. கரூர் பெருந்துயர சம்பவத்திற்கு பின்பும் கூட விஜய்க்கு செல்வாக்கு அதிகரிக்கிறதே தவிர குறையவில்லை. அப்படி இருக்கும் பொழுது விஜய் எதற்காக மற்ற கட்சிகளோடு கூட்டணிக்கு செல்ல வேண்டும்? தங்களது தலைமையில் கூட்டணி என்றால் அது தமிழக வெற்றிக் கழகத்திற்கு மிகப்பெரிய உத்வேகமாக இருக்கும். மேலும் யாரையோ ஒருவரை முதலமைச்சராக்குவதற்காகவா நான் கட்சி தொடங்கினேன் என்ற நிலையில் விஜய் இருந்து வருவதாக கூறப்படுகிறது. சமீபத்தில் தி பிரிண்டர்ஸ் என்ற ஆங்கில நாளேடு ஒரு கருத்து கணிப்பை நிகழ்த்தியிருந்தது. அதில் தமிழக வெற்றிக் கழகம், அதிமுக, பாஜக என்ற மூன்று கட்சிகளும் கூட்டணி அமைத்தால் கூட திமுகவை வீழ்த்த முடியாது. திமுக 50% வாக்கு வங்கியை பெற்று அபார வெற்றி பெற்று மீண்டும் ஆட்சி அமைக்கும். ஆனால் NDA கூட்டணி 35% வாக்கு வங்கியைத்தான் பெறும், சீமான் 10% வாக்கு வங்கியை பெறுவார் என்று கூறுகிறார்கள். அதே சமயத்தில் விஜய் தனித்து களமாடினால் அவர் இரண்டாவது இடத்தை பெறுவார். அதாவது திமுக 50% 45% வாக்காக குறையும். அதேபோன்று தமிழக வெற்றிக் கழகம் 23% வாக்கு வங்கியையும், பாஜக அதிமுக இணைந்துள்ள NDA கூட்டணி 21% வாக்கு வங்கியையும், சீமான் 5% வாக்கு வங்கியையும் பெறுவார்கள். அப்படி பார்க்கும் பொழுது விஜய் தனித்து போட்டியிட்டால் அவரது கட்சி வளர்ச்சிக்கு அது மிகப்பெரிய உந்து சக்தியாக இருக்கும். NDA கூட்டணிக்கு சென்றால் விஜயின் கட்சி வளராது, அதற்கு பதிலாக தேயும் என்றும் கருத்து கணிப்புகள் தெரிவிக்கின்றது. இதனை அடிப்படையாக வைத்துத்தான் விஜய் அவர்கள் அமைதி காத்து வருவதாகவும் கூறப்படுகிறது. மேலும் தமிழக வெற்றிக் கழகம் மட்டும் களம் கண்டால் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த முடியாது என்பது விஜய்க்கும் தெரியும். எனவே தமிழக வெற்றிக் கழகத்தோடு மேலும் ஒரு சில கூட்டணி கட்சிகளை கொண்டு வர அவர்கள் திட்டம் தீட்டி வருகிறார்கள். அவர்களின் முதல் ஆப்ஷனாக இருப்பது காங்கிரஸ் கட்சி. சமீப காலமாக திமுகவோடு காங்கிரஸ் கட்சி கருத்து முரண்பாட்டில் இருந்து வருகிறது. மேலும் காங்கிரஸ் கட்சியினுடைய இளம் தலைவர்கள், கேரள மாநில காங்கிரஸ் கட்சியின் தலைவர்கள், மத்திய காங்கிரஸ் கட்சியின் ஒரு சில தலைவர்கள் என அனைவருமே தமிழக வெற்றிக் கழகத்தோடு கூட்டணி அமைக்க தொடர்ந்து விருப்பப்பட்டு வருவதாக கூறப்படுகிறது. மேலும் காங்கிரஸ் கட்சியினுடைய இளம் தலைவரான ராகுல் காந்தி கூட ஏற்கனவே இது குறித்து ஆலோசனை செய்ததாகவும் கூறப்படுகிறது. மேலும் கரூர் பெருந்துயர சம்பவத்தின் பொழுது விஜயை எக்காரணத்தை கொண்டும் கைது செய்யக்கூடாது என முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுக்கு ராகுல் காந்தி தான் ஆர்டர் போட்டதாகவும் கூறப்படுகிறது. மேலும் விஜயின் மீது ராகுல் காந்திக்கு ஒரு சாஃப்ட் கார்னர் உள்ளது என்றும் சொல்லப்பட்டு வருகிறது. கரூர் பெருந்துயர சம்பவத்தில் பாதிக்கப்பட்ட மக்களை ஏற்கனவே காங்கிரஸ் கட்சியின் நாடாளுமன்ற குழு வந்து பார்வையிட்டு சென்றது. மிக விரைவில் ராகுல் காந்தியும் அந்த மக்களை நேரில் சந்தித்து அவர்களுக்கு ஆறுதல் வழங்குவார் என்று கூறப்பட்டுள்ளது. அந்த நேரத்தில் விஜய் அவர்களும் கலந்து கொள்வார் என்று சொல்லப்பட்டு வருகிறது. இது உறுதிப்படுத்தப்படாத தகவலாக இருந்தாலும் கூட விஜய் ராகுல் காந்தியை சந்தித்து பேசுவதற்கான ஏற்பாடுகள் தயாரிக்கப்பட்டு வருவதாக கூறப்படுகிறது. மேலும் ராகுல் காந்தியும் நீங்கள் அவசரப்பட்டு NDA கூட்டணிக்கு சென்றுவிட வேண்டாம், சற்று அமைதியாக இருங்கள், தேர்தலுக்கு இன்னும் 5 மாத காலம் இருக்கிறது, அதற்குள்ளாக கூட்டணிக்குள் சிக்கிக்கொள்ள வேண்டாம், நாம் பொறுமையாக இது குறித்து ஆலோசிப்போம், மிக விரைவில் உங்களுக்கான நல்ல செய்தி வரும் என ராகுல் காந்தி தரப்பிடமிருந்து விஜய்க்கு கூறியுள்ளதாக சொல்லப்படுகிறது. எனவே விஜயும் காங்கிரஸ் கட்சியை எப்படியாவது நமது கூட்டணிக்குள் கொண்டு வந்துவிட்டால் தென் தமிழகத்தில் வலிமையான ஒரு கூட்டணியாக இது மாறிவிடும். மேலும் வட தமிழகத்தில் அதை சரி செய்து கொள்வதற்காக வேறு சில உதிரி கட்சிகளையும் சேர்த்துக் கொள்ளலாம் என்ற திட்டத்தில் இருந்து வருவதாக கூறப்படுகிறது. நன்றி.